ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ராகி அடை தான் செய்ய போகிறோம். ராகி மாவு கேவர் மாவு ரெண்டுமே ஒன்று தான். இன்றைக்கி ராகி மாவில் இன்றைக்கி வந்து அடை செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் தேவையான பொருள் எடுத்து வச்சாச்சு. பச்சை சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாவில் வந்து சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன் நான். இது ரொம்ப ரொம்ப காலைலாம் சாப்பிட்ற வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ராகி மாவு இந்த கூழ் இந்த இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றதோட இது மாதிரி அடை சாப்பிட்றது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் அது கூழ் இதெல்லாம் பிடிக்காது. சப்போஸ் இது மாதிரி அடைலாம் செஞ்சு ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டா சாப்பிடுவாங்க. லஞ்ச் டைம் இதெல்லாம் கொடுத்து விட்டாங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டாலும் அந்த எடுத்து போட்டுருவாங்க குழம்புல, இதில் வச்சு பொரியல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. இதெல்லாம் எடுத்து போட முடியாது தோசையில். ஏன்னா முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் ஒரே மாட்டம் இருக்கனால எடுத்து போட முடியாது. முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மண் தூசி மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் கழுவிக்கிட்டேன். முருங்கைக்கீரை நிறையா சேர்த்து செய்கிறனால நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், பிடிக்கும் சாப்பிட்ற குழந்தைங்களுக்குலாம். முருங்கைக்கீரைலாம் பிடிக்காது சில பிள்ளைங்களுக்கு. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பக்கத்தில் ஒரு ஆடு கத்திக்கிட்டே தான் இருக்கும், அது கண்டுக்காதீங்க. அது பசியில் கத்திக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடும் கத்துது, ஆட்டு குட்டியும் கத்துது, சின்ன குட்டியாக. எல்லா முருங்கைக்கீரையும் சேர்த்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை தான், துளிரும் முருங்கைக்கீரை இது. நல்லா சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் பொடியாக, ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான். குழந்தைங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா பச்சை மிளகா வந்து சேர்க்க தேவை கிடையாது. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், விருப்பம் இல்லைனா பச்சை மிளகாய் சேர்க்க தேவை கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றா தண்ணி ஊற்றாவே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இது பண்ணி அம்மா இது இனிப்பு போட்டு செஞ்சு தருவாங்க ஸ்கூல் டைமில், நல்லாயிருக்கும். இனிப்பு போட்டு ரொட்டி மாதிரி செஞ்சு தருவாங்க, இன்னும் நல்லாயிருக்கும் அது. பேன் கேக் மாட்டோம். அப்போல்லாம் இருந்த நம்ம காலத்தில் பேன் கேக்கெலாம் என்ன தெரியும், ஏன்னா தோசை அடை இது மாதிரி தான் சொல்லுவோம். அது மாதிரி சின்ன சின்னதாக சுட்டு தருவாங்க எனக்கெலாம் ஸ்கூல் படிக்கும் போது. ராகி மாவில் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்க மட்டும் தெரிஞ்சிச்சு எனக்கு, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போல்லாம் ஸ்கூல் லீவு இது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுத்தா ஸ்கூல் லீவு டைமில் நம்ம சூடாக சாப்பிட்டா குழந்தைங்களாம் கொடுக்கலாம். இது மாதிரி ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டாங்க, நிறையா ஸ்கூலுக்கு லீவுலாம் விட்டுட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மாவு ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். தோசை கூட ஊற்றிக்கலாம். அதே மாதிரி எண்ணெயை போட்டு பொரிக்கலாம். இது வந்து நான் அந்த ஒரு இடத்துல நான் வேலை செய்யும்போது, சாரி எங்கேன்னு தெரியல, சரியாக ஞாபகம் இல்லை. அங்கே வந்து எனக்கு இந்த பக்கோடா கொடுத்துருந்தாங்க, ராகி மாவு பக்கோடா. ஆனால் கடிக்க முடியாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ரொம்ப அழுத்தமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். அது அந்த பெரிய வெங்காயம் இதெல்லாம் போட்டு பக்கோடா மட்டும் செஞ்சு தருவாங்க ராகி மாவில். சூப்பராக இருந்துச்சு. அது எங்கே சாப்பிட்டேன்னு ஞாபகம் இல்லை, ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. சின்னதாக ஒரு உருண்டை உருட்டி இந்த சைஸ்க்கு போதும் மாவு எடுத்து தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். நம்மளுக்கு தண்ணி தெளித்து வச்சு தான் நம்ம வந்து தட்டி எடுக்கணும். நம்ம வந்து சூடோடு இது பண்ண முடியாது. நம்ம வந்து வேறு ஏதாவது தட்டி நம்மளால் தட்ட முடியாது. ஏன்னா இது ராகி மாவு வந்து வேறு மாவு மாட்டோம்னா அது கிடையாது. சின்ன சின்னதாக உடையிற மாட்டம் இருக்கும். அதெல்லாம் தோசைக்கல்ல வச்சு தட்டினா தான் நல்லா தட்ட முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தொட்டு நான் தட்டிட்டேன். அது தட்டும் போதே எனக்கு கையில் சுட்டுருச்சு. ரொம்ப சூடு பொறுக்க முடியாது நம்மளால். சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து தட்டி எடுக்கணும். நல்லெண்ணெயில் சுட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வாசனை, நல்லெண்ணெயோட வாசனைலாம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நெய் எடுத்தது நெய் ஊற்றிட்டு நெய்யை மறந்துட்டேன் நான். நெய் ஊற்றி சாப்பிட்டேன், செஞ்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை இதெல்லாம் நெய்யில் இது பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் தான் அடுத்தது வந்து நெய்யை எடுத்துட்டேன். நெய்யிலே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் நல்லா ஒரு சைடு நல்லா வேகட்டும். திருப்பி போட்டு இன்னொரு 2 சைடு நல்லா வெந்தோடனே சூடாக சாப்பிடும்போது உண்மையிலே செம்ம டேஸ்ட்டு. நான் எடுக்கும் போதே 2 சாப்பிட்டேன் நான். ஒரு பக்கத்து நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கத்து திருப்பி போட்டிருக்கேன். நெய் சேர்த்துக்கலாம் இன்னொரு சைடுக்கு. நல்லா வேகட்டும். இதோட வாசனையே நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்கீரைலாம் நெய்யில் வதங்கும் போது வாசனை நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் 2 சைடுமே நல்லா வெந்துருச்சு. நல்லா இது மாதிரி அழுத்தி அழுத்தி விடணும். அப்போ நல்லா வேகும். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம வந்து வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுக்கக்கூடாது. உள்ளெல்லாம் மாவு மட்டும் இருக்கும். அதனால் நல்லா வேக விட்டு எடுக்கணும். ஒரு எப்படியும் ஒரு 5 நிமிஷம் 6 10 நிமிஷம்னாலும் ஒரு தோசை நல்லா வேகும். இந்த அடை வந்து 10 நிமிஷம்னாலும் நல்லா வேகணும். 2 சைடும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இன்னொன்னையும் சுட்டு எடுத்துடலாம். நான் வந்து என்ன பண்ணேன், 2 சுட்டுட்டு போய் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து தான் இப்போ எல்லாத்தையும் சுட்டேன். மொத்தம் 6 அடைக்கு வந்துருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு 2 கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நான் 2 சாப்பிட்டேன்.
சூடாக சாப்பிட்டா தான் இன்னும் நல்லாயிருக்கும். ஆறிப்போய் சாப்பிட்றத விட சூடாக சாப்பிட்டா செய்யும் போது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதெல்லாம் ரெண்டு சுட்டுட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டேன். ஒன்று வந்து சுடும் போதே இன்னொன்று சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் பாதி எடுத்துகிட்டு போய் நான் சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் சுட ஆரம்பித்தேன். நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சுட ஆரம்பித்தேன். இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடிட்டு நம்ம போய் இன்னொன்று சாப்பிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ஹார்டெல்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக சூப்பராக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அந்த முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர், இது வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே செம்மையாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. வச்சு அதை சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து செய்கிறோம்ல, அதெல்லாம் இன்னும் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. பச்சை மிளகா கூட காரம் தெரியாது, நம்ம பொடியாக தானே கட் பண்ணியிருக்கோம், போய் அப்படியே சாப்பிட்லாம், ஒன்றும் தெரிஞ்சிக்காது. ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சரி அதை வந்து அப்புறம் சுட்டுக்கலாம், மாவு இருந்தால் அப்புறம் சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். எடுத்துகிட்டு ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக அதுக்கப்புறம் போய் சுட ஆரம்பித்தேன் நான். பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை நிறைய போட்டு செய்கிறனால நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ முருங்கைக்கீரை நல்லா கம்மியாக சேர்க்கக்கூடாது, நிறைய தான் முருங்கைக்கீரை சேர்க்கணும். அதை சேர்த்து செய்கிறனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதான் லாஸ்ட்டு தோசை. எல்லாம் நான் வந்து சாப்பிட்லாம் முடிச்சுட்டு அந்த லாஸ்ட்டு தோசை இதுதான் அடை. எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சுருக்கீங்களா இல்லை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.